முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வரும் 4 ஆண்டு கால ஆட்சியில் நாடு போற்றும் வகையில் நல்ல பல மக்கள் நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெறும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் அடுக்கடுக்கான மக்கள் நலத்திட்டங்களால் பயனடைந்துள்ள மக்கள் முதலமைச்சருக்கு தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா 2011ஆம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்ற பின்னர் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணத்தில் உதித்து ஏழை எளிய நடுத்தர மக்களின் பசிப்பிணியை போக்கி வரும் அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட சாதனை திட்டங்களை மற்ற மாநிலங்கள் மட்டுமல்லாது வெளிநாட்டினரும் நேரில் வந்து பார்வையிட்டு பாராட்டிய வண்ணம் உள்ளனர். காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையை உச்சநீதிமன்றம் மூலம் போராடி மத்திய அரசிதழில் வெளியிடச் செய்தது, முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்திக் கொள்ளலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க உச்சநீதிமன்ற தீர்ப்பு பெறப்பட்டு முதல் கட்டமாக 142 அடி வரை தண்ணீர் தேக்கியது, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் 5% பங்குகளை தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனங்களே வாங்கி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்தது என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தின் உரிமைகளை உறுதிபட நிலைநாட்டியுள்ளார். 1,62,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 31,706 கோடி ரூபாய் முதலீட்டில் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டதுடன் 9,379 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் பெறப்பட்டன. உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய மாதந்தோறும் 20 கிலோ விலையில்லா அரிசி வழங்குதல், குக்கிராமங்கள் தோறும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் தாய் திட்டம், ஏழை பெண்களின் திருமணத்திற்கு திருமாங்கல்யம் செய்ய 4 கிராம் தங்கம் மற்றும் 50,000 ரூபாய் வரை நிதியுதவி வழங்கி வருவது, வெளிச்சந்தை விலையை கட்டுப்படுத்த 20 ரூபாய் விலையில் 1 கிலோ அரிசி, இல்லத்தரசிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்குதல், வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்கள் 48,000 பேருக்கு 187 கோடியே 66 லட்சம் ரூபாய் செலவில் விலையில்லா கறவை பசுக்கள், 5.5 லட்சம் பேருக்கு 729 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் விலையில்லா ஆடுகள் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வரும் மக்கள் நலத்திட்டங்கள் சாதாரண ஏழை எளிய மக்களிடையே மிகச்சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளன. மாணவ மாணவிகளுக்கு கட்டணமில்லா கல்வி மற்றும் விலையில்லா மடிக்கணினிகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டிகள், சீருடைகள், காலணிகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்குதல், ஏழை மக்கள் குறைந்த விலையில் தரமான சுகாதாரம் மிக்க உணவுகளை வயிறார உண்ணும் வகையில் அம்மா உணவகங்கள், மக்களின் தாகம் தீர்க்கும் குறைந்த விலையில் அம்மா குடிநீர், சூரிய மின்சக்தியுடன் கூடிய முதலமைச்சரின் பசுமை வீடுகள் திட்டம், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி 2 கோடியே 62 லட்சம் மரக்கன்றுகள் நட்டு சாதனை, மலிவு விலையில் காய்கறிகள் பெற பண்ணை பசுமை காய்கறி கடைகள், 4,991.5 மெகாவாட் கூடுதல் மின்சாரம் உற்பத்தி செய்து விநியோகித்தல், ஏழை எளிய மக்கள் குறைந்த விலையில் தரமான உயிர்காக்கும் மருந்துகளை பெற்றிட அம்மா மருந்தகங்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களின் வீடு கட்டும் கனவை நனவாக்கும் வகையில் குறைந்த விலையில் அம்மா சிமெண்ட் விற்பனை உள்ளிட்ட அடுக்கடுக்கான மக்கள் நலத்திட்டங்களை மகத்தான முறையில் நிறைவேற்றி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தமிழகம் முழுவதும் பேராதரவு பெருகி வருகிறது. முதலமைச்சரின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களுக்காக பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தங்களது நன்றியும் பாராட்டையும் தெரிவித்து வருகின்றனர்.